எங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட்னுடைய புக்கு வந்து கேட்டீங்க இல்லையா science இல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா A to Z full and full நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்காக தான். நீங்கள் பார்க்குறவங்க ஜஸ்ட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கு அடுத்தடுத்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். இப்போ பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் புக்கே நம்ம நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கு ஃபுல்லாமே கவர் பண்ணியாச்சு. ஓகேங்களா? கவர் பண்ணி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நேற்று வந்து என்கிட்ட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கு வந்து கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கு ஃபுல்லுமே ரெஃபர் பண்ணி உங்களுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போன்ற உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரப்போகுது. குரூப்பில் கனெக்ட் ஆகுறவங்கள கனெக்ட் ஆகிக்கோங்க. மறக்காமல் லைக் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போட்டவங்களாம் ஹேண்ட்ஸ் ரைஸ் அப் பண்ணுங்க பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொறுத்துக பொறுத்துக வந்து பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு அடிக்கடி கேட்ட கொஸ்டின்ஸு இது எல்லாமே கேட்பாங்க, ஓகேவா? நான் இதுக்கு உண்டான கிளாஸ் வந்து நாளைக்கு எடுக்க போகிறேன். ஸோ சேம் டைம் இதே மாதிரி நீங்கள் ஜாயிண்ட் ஆகிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? ம், பாருங்க. ஓகே, கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஜெரினா ரூபன், லெவல்த்து சோஷியல் வந்து நாளைக்கு நான் எடுக்க போகிறேன். நாளைக்கு லைவ் கிளாஸில் வந்து நாளைக்கு செவன்த்து சாரி லெவல்த்துனுடைய சோஷியல் science வந்து நான் எடுக்கிறேன். வாட்ஸ்அப்பில் நீங்கள் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்களேன், உங்கள் நம்பர் இருக்கான்னு எனக்கு தெரியல. நான் ஆல்ரெடி வந்து புக்கு ரெஃபர் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் ஹாஃப் லெசன்ஸ் வந்து இருக்குது. ஏன்னா அதில் வந்து இன்னும் பாதி கம்ப்ளீட் பண்ணணும். அதனால நான் இன்னும் வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலை. ஜெரினா, நான் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறீங்களா? நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கே, செக் பண்ணி பார்த்தீங்களா? ஹேமா லைனில் இருக்கீங்களா? நம்ம ந நம்ம சேனலில் இருக்கு பாருடா, நல்லா செக் பண்ணி பாருங்க. நான் நம்பர் வேணும்னாலும் இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
Okay friends, class start பண்ணிடலாமா? ஜெரினா நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Nine five nine seven three five zero nine two nine. Nine five nine seven three five zero nine two nine. Okay, இப்போ நம்ம நைன்த்து ஸ்டாண்டர்டினுடைய புக்கு தான் ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புக்கில் இருக்கக்கூடிய எல்லா லெசன்ஸ் எல்லா லெசன்ஸையுமே நம்ம வந்து பார்த்து அதில் இருக்கக்கூடிய ஒன் மார்க்ஸ் வந்து கவர் பண்ணி எடுத்திருக்கோம். ஓகேவா? நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இது போல் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் என்னென்ன இருக்கோ எல்லாமே நான் உங்களுக்கு லைவாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ ஜாயிண்ட் ஆகாதவங்க ஜாயிண்ட் ஆகிக்கோங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் டாபிக்ஸை இப்போ கிளாஸ்க்குள்ளே போகலாங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என் அலகு முறையில் எத்தனை அடிப்படை அலகுகள் உள்ளன? எஸ் ஒன் அலகு முறையில் எத்தனை அடிப்படை அலகுகள் உள்ளன? ஆன்சர் வந்து ஏழு. ஆன்சர் வந்து ஏழு.
எஸ் ஒன் அலகு முறையில் எத்தனை அடிப்படை அலகுகள் உள்ளன? எஸ் ஒன் அலகு முறையில் எத்தனை அடிப்படை அலகுகள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏழு. ஏழு. ஆன்சர் என்ன? ஏழு. ஓகேங்களா? ஆன்சர் வந்து ஏழு. அடுத்தது பாருங்க, குதிரை திறன் என்பது, குதிரை திறன் என்பது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வாட். எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வாட். ஓகேங்களா? சொல்லுங்க ஹேமா. கழுதை திறன் என்பது, கழுதை திறன் என்பது இருநூத்தி ஐம்பது வாட். இருநூத்தி ஐம்பது வாட். ஓகேங்களா? நீளத்தின் அலகு, நீளத்தின் அலகு, நீளத்தின் அலகு என்ன? நீளத்தின் அலகு வந்து பார்த்தீங்கன்னா மீட்டர். நீளத்தின் அலகு மீட்டர். ஓகேவா? அடுத்தது ஓகே ஹேமா, ஜாயின் பண்ணிட்டீங்களா? Okay, welcome. ஒளியானது வெற்றிடத்தில் ஓராண்டு காலம் பயணம் செய்யும் தொலைவு. ஒளியானது வெற்றிடத்தில் ஓராண்டு காலம் பயணம் செய்யும் தொலைவு எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஒளியாண்டு. ஆன்சர் ஒளியாண்டு. ஒளியாண்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஆறும் பத்து ஏ மைனஸ் பதினைந்து மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு ஒன்றாகும். ஓகேவா? புவி மையத்திற்கும் சூரிய மையத்திற்கும் இடையேயான சராசரி தொலைவு. புவி மையத்திற்கும் சூரியனின் மையத்திற்கும் இடையேயான சராசரி தொலைவு எவ்வளோன்னு கேட்குறாங்க. சராசரியான தொலைவுன்னு வந்து பார்த்தீங்கன்னா வானியல் அலகு, வானியல் அலகு ஏயு, வானியல் அலகு ஏயு, வானியல் அலகு ஏயு. ஓகேங்களா?
இதில் வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. இப்போ வரைக்கும் நடத்துனதில். அதாவது ஃபஸ்ட்டு ஒன் பாருங்க, எஸ்ஐ அலகு முறையின் எத்தனை அடிப்படை அலகுகள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை அடிப்படை அலகுகள் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு இருக்கு. ஓகேங்களா? ஏழு இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் மட்டும்தான் எடுத்து உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கு. ஸோ வந்து இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது குதிரை திறன் என்பது, குதிரை திறன் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ஆறு வாட், எழுநூற்றி நாற்பத்தி ஆறு what. Third one பாருங்க, கழுதை திறன் என்பது, கழுதை திறன் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது வாட், இரநூத்தி ஐம்பது வாட்ஸ், இரநூத்தி ஐம்பது வாட்ஸ். ஓகேவா? நீளத்தின் அலகு, நீளத்தின் அலகு என்ன? மீட்டர். நீளத்தின் அலகு மீட்டர். ஒளியானது வெற்றிடத்தில் ஓராண்டு காலம் பயணம் செய்யும் தொலைவு. ஒளியானது வெற்றிடத்தில் ஓராண்டு காலம் பயணம் செய்யும் தொலைவு ஒளியாண்டு. ஒளியாண்டு. இந்த ஒளியாண்டு வந்து இதனுடைய தொலைவுகளும் மீட்டர்லையும் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஆறு பத்து ஏ மைனஸ் பதினைந்து மீட்டராக காணப்படுது. ஓகேங்களா? அடுத்தது வந்து புவி மையத்திற்கும் சூரிய மையத்திற்கும் இடையேயான சராசரி தொலைவு. இந்த ரெண்டுக்கும் உள்ள ரெண்டுக்கும் இருக்கிற சராசரி தொலைவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கிடையே உள்ள சராசரி தொலைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானியல் அலகு ஏயு, வானியல் அலகு ஏயு. அடுத்தது எய்த்து ஒன் பாருங்க, பிறக்கும் பொழுது ஒரு ஒட்டகச்சிவிங்கி குட்டியின் உ- உயரம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஒரு ஒட்டகச்சிவிங்கி பிறக்குது அப்படின்னா அதனுடைய உயரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எட்டு மீட்டர், ஒன்று புள்ளி எட்டு மீட்டர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸு. அதாவது பச்சோந்தியில நாக்கம் நாக்கு இருக்கு இல்லைங்களா, அதனுடைய நீளம் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின், ஸோ மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பச்சோந்தியினுடைய நாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது உடம்பு விட ரெண்டு மடங்கு வந்து அதிகமாக இருக்கும். லென்த் வைஸ் வந்து பார்க்கும்போது அதன் உடம்புல இருந்து உங்களுக்கு ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க.
அடுத்தது வந்து பாருங்க பத்தாவது, மின்னியல் மின்னோ மின்தேக்கு திறனின் அலகு. மின்னியல் மின்தேக்கு திறனின் அலகு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட். பாட். அடுத்தது லெவல்த் ஒன் பாருங்க. ஒரு மெட்ரிக் டன் என்பது, ஒரு மெட்ரிக் டன் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பத்து குவிண்டால். பத்து குவிண்டால். அடுத்தது டுவெல்த் ஒன் பாருங்க. தலைகீழாக தோன்றும் பிம்பம். தலைகீழாக தோன்றும் பிம்பம் மெய்பிம்பம். தலைகீழாக தோன்றும் பிம்பம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெய்பிம்பம். திரையில் வீழ்த்த முடியும். இதை வந்து பார்த்தீங்கன்னா திரையில வந்து வீழ்த்தக்கூடிய ஒரு பொருள் தான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சேனலை வந்து நியூவாக ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லவ் சாங்ஸ் நம்மளுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க அப்படியா? ரொம்ப thanks. யார் அது? நேராக தோன்றும் பிம்பம். நேராக தோன்றும் பிம்பம் என்னது? மாய பிம்பம். நேராக தோன்றும் பிம்பம் என்னது? மாய பிம்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பாருங்க. அதாவது இப்போ வந்து நம்ம ஒரு பதிமூணு கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் சொல்லலாம். ஓகே, அடுத்தது பார்த்துடலாமா? அடுத்தது வந்து பாருங்க. ஹேமா லைன்ல இருக்கீங்களா? காட்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை மின்காந்த ஆற்றல். காட்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை மின்காந்த ஆற்றல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளி. காட்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை மின்காந்த ஆற்றல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளி. அடுத்தது கைமின் விளக்கில் எதிரொலிப்பாக காணப்படவை யாரு அப்படின்னு கேட்குறாங்க. கைமின் விளக்கில் எதிரொலிப்பாக பயன்படுத்தப்படுவது இல்லைன்னா காணப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியாடி. குடியாடி. அடுத்தது வந்து பாருங்க. பெரிதான பெரிதான மாய பிம்பங்களை உருவாக்குவது. பெரிதான மாய பிம்பங்களை உருவாக்குறது அதுவும் குடியாடி தான்.
அடுத்தது வந்து மகரந்துகளின் மகரந்தங்களின் பிறழ்ச்சியான நகர்வு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரவுனின் நகர்வு. பிரவுனின் நகர்வு. அடுத்தது சிலிக்கான் அணுக்களை மேற்பரப்பில் பார்க்க உதவுவது. சிலிக்கான் அணுக்களை மேற்பரப்பில் பார்க்க உதவுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலகீட்டு மின்னணு நுண்ணோக்கி. அலகீட்டு மின்னணு நுண்ணோக்கி. அடுத்தது பத்தொன்பதாவது பாருங்க. ஒரு பனிக்குலையை சுவைக்கும் போது அது திடநிலையில் இருந்து திரவ நிலைக்கு மாற காரணம். ஒரு பனிக்குலையை சுவைக்கும் போது அது திடநிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறும் காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நம் உடலின் வெப்பம். நம் உடலின் வெப்பம். அடுத்தது பாருங்க இருபதாவது கேள்வி, வைரத்தை உருக்கி நிலை. ஒரு வைரத்தை வந்து நம்ம உருக்கும் போது அதுல என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ்ல வந்து இருக்குது. அதனுடைய ஹீட் வந்து எவ்வளோக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ். மூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ் அளவுக்கு இருக்கு. நீரின் சாதாரண கொதிநிலை. நீரின் சாதாரண கொதிநிலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூறு டிகிரி செல்சியஸ். நீரின் சாதாரண கொதிநிலை எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூறு டிகிரி செல்சியஸ் இருக்கு. அடுத்தது பாருங்க, பதங்க மாதலுக்கு எடுத்துக்காட்டு. பதங்க மாதலுக்கு எடுத்துக்காட்டு கற்பூரம், நாப்தலின். கற்பூரம், நாப்தலின். உலர்கட்டிய பனிக்கட்டியாக பயன்படுவது எது? உலர் பனிக்கட்டியாக பயன்படுவது எது? Cart ice. Cart ice. இதை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நேரடியாக வாயு நிலைக்கு மாறுவதால் எந்த திராவத்தையும் விட்டு செல்லாது. அதாவது நேரடியான வாயு இருக்கும்போது அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டு வேறொரு இடத்துக்கு நகர்ந்து செல்லாது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஓகேவா?
ஜீரோ டிகிரி செல்சியஸ் என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஜீரோ டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது இரநூத்தி எழுபத்தி மூணு கெல்வின். இரநூத்தி எழுபத்தி மூன்று கெல்வின். ஓகேங்களா? அடுத்தது எல்பிஜி என்பது திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு. எல்ஜிபி என்பது திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு. எல்பிஜி அப்படிங்கிறது வந்து திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு. ஓகேங்களா? அடுத்தது இது மிக எளிதில் திருப்ப இது மிக எளிதில் தீப்பற்றக்கூடிய ஹைட்ரோ கார்பன் வாயுவாகும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூட்டேன் மற்றும் புரோபேன் வாயுக்களின் கலவை. பியூட்டேன் மற்றும் புரோபேன் வாயுக்களின் கலவை. அடுத்தது இருபத்தி ஏழு பாருங்க. நூற்றி பதினெட்டு தனிமங்களில் தொண்ணூற்று ரெண்டு தனிமங்கள் இயற்கையானது, இருபத்தி ஆறு தனிமங்கள் செயற்கையானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது நூத்தி பதினெட்டு தனிமமும் தொண்ணூத்தி ரெண்டு தனிம இயற்கையும் இருபத்தி ஆறு தனிம செயற்கையும் இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, வாகனத்தின் முகப்பு விளக்கு எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? வாகனத்தின் முகப்பு விளக்கு எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டின்டான் விளைவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் வந்து இந்த கிளாஸ்னுடைய லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இதில் வந்து ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்குண்டான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன். இந்த வீடியோஸ் வந்து லைக் பண்ணியிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நம்ம ச கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.